நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம் அமெரிக்க விதித்த வரிகள் இன்று நெசவு தொழிலையே பாதித்துள்ளன ஆனால் இது தொடக்கமே நாளை பிற துறைகளும் பாதிக்கப்படும் இறுதியில் இலங்கை வங்கதேசம் சந்தித்த பொருளாதார வீழ்ச்சியை இந்தியா சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்போது மக்கள் வாழ முடியாத நிலையில் கிளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு எனவும் நான்கரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவு பெற்றது இன்னும் பிரச்சனைகள் இருக்கிறது அந்த பிரச்சனைகள் என்னென்ன மக்களிடம் உங்களுடன் ஸ்டாலின் மனுக்களை கேட்டு வாங்கி சாக்கடை தண்ணீருக்குள் கிடைக்கிறது இதற்கு பெயர் தான் நல்லாட்சி திராவிட மாடல் ஆட்சி பரபரப்பு பேட்டி சாக்கடை குழியில் கிடந்திருக்கு அதை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க எவ்வளோதான் அவ்வளோதான் மக்களுக்கான மதிப்பு அவ்வளவுதான் எல்லா முன்பு பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் அந்த இதுகள்லாம் கொடுக்கப்பட்ட உறுதியெல்லாம் நூறு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நமக்கு நாம பயணத்திட்டத்துல பெறப்பட்ட அந்த இதெல்லாம் அவங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க அது போக இப்ப உங்களுடன் ஸ்டாலின் பெறப்பட்ட மனுக்கள் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்ப்போம் அப்ப பிரச்சனைகள் அப்படியே இருக்கு பிரச்சனைகள் அப்படியே இருக்கு அடுத்த பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு வாங்கி அந்த பிரச்சனை சாக்கடை தண்ணிக்குள்ள கிடைக்குது இவ்வளவுதான் ஆட்சி இதுக்கு பேரு தான் நல்ல ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இதுக்கு தான் இந்த நூற்றாண்டுல இப்படி ஒரு அரசியல் தலைவன் இந்த நிலத்துல இருக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான் நமக்கு முன்னாடி நேர்மையாளர்கள் இருந்திருக்கிறாங்க தாத்தா காமராஜர் கக்கன் போன்றவர்கள் எல்லாம் நம்ம முன்னுதாரணம் சொன்னா கூட அவங்க எல்லாம் ஒரு பதவியில வந்து இருந்திருக்காங்க எந்த பதவியிலும் இல்லாமல் இந்த நாட்டுக்கு மக்களுக்குமாக சேவை செஞ்ச ஒரு மகான்னா அது நம்முடைய ஐயா தான் அதுக்காக அது ஆசைப்பட்டதும் இல்லை இளம் வயதிலிருந்து நாடு இந்த நிலப்பரப்பு அடிமைப்பட்டு கிடக்கும் போது அந்த அதன் விடுதலைக்காக போராடி அதுக்காக சிறை சென்று அதில் தண்டனைகள் அனுபவிச்சு ஏற்றுக்கொண்ட தத்துவத்திலிருந்து பதவிக்காக அங்கே போனோம் இங்கே போனோம்னு தடம் மாறாமல் ஒரே நிலைப்பாட்டில் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நின்ற ஒரு மனித புனிதர் தான் நம்முடைய நல்ல கணவர்கள் தான் இப்போ எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வழித்தடம்னா தான் அவர் தான் ஒரே ஒரு ஒரு வரலாற்று நாயகன் தான் அவர் அவருடைய ஈகங்களை அவருடைய போராட்ட வாழ்க்கை வரலாற்றை இந்த தலைமுறைக்கு இந்த சமகால தலைவர்கள் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கலையோங்கிறது பெரிய வருத்தமாக இருக்குன்னா அந்த மாதிரி தலைவர்கள் அடையாளம் காட்டப்படும் போதுதான் எது அரசியல் ஏ அந்த தலைமனுக்கு தேவையான உண்மை நேர்மை அந்த எளிமை இது மாதிரியான தகுதிகளில் தேவைங்கிறதே உணர் உணர்த்த முடியும் அதனால அப்படிப்பட்ட ஒரு மகன் நம்முடைய ஐயா அவங்க பெற்று வரணுங்கிறது எனக்கு மட்டும் என் துணைவிக்கு மட்டும் என் நாடங்களும் இருக்கிற எல்லா மக்களினுடைய விருப்பமா இருக்கு அவங்க நலம் பெற்று வரணுங்கிற நான் என்னுடைய பேராவல் அதுக்காக நான் வாழ்த்துறேன் மருத்துவர்கள் நிறைய நம்பிக்கை அந்த நான் மக்களுக்கான மதிப்பு திறந்திருக்காங்க எல்லா முன்பு பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் அந்த இது எல்லாம் கொடுக்கப்பட்ட உறுதியெல்லாம் நூறு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு நமக்கு நாமே பயணத்த கட்டில் அந்த விழா அவங்க நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோன்னு சொல்கிறாங்க அதுபோக இப்போ உங்களுடன் ஸ்டாலின் பெறப்பட்ட மனுக்கள் என்ன நிலைமையில் இருக்குதுன்னு பார்க்கணும் அப்போ பிரச்சனைகள் அப்படியே இருக்கு பிரச்சனைகள் அப்படியே இருக்கு அடுத்த ஆறு மாதத்துல தேர்தல் வரப்போகுது நாலரை ஆண்டுகள் ஆட்சி நிறைவுட்டுருக்குது அப்போ இன்னும் பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு வாங்கி அந்த பிரச்சனை சாக்கடை தண்ணிக்குள்ள கிடைக்கும் இவ்வளவுதான் இதுக்கு நல்ல ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி பேர் தான் எப்படி சொல்ல முடியும் அந்த தலைவர் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்

அவர் அந்த இதுல சொல்றாரு அது இயக்கினா உங்களுக்கு என்ன அப்படின்னு அது இயக்கினா நமக்கு என்ன நாடு எங்க போகும் எதை நோக்கி போகும் தெரியிறதுனால அத நம்ம அதுக்கு முடிவெடுத்து வேலை செய்யணும் இந்த தேர்தல வேலை செய்யணும் அவங்கவுங்க தேவைக்கு சொல்றாங்க குழந்தை எவ்வளவு பெற்றுக்கிறனோ என் குழந்தைய எப்படி என்ன படிக்க வைக்கணும் எப்படி இதெல்லாம் ஒரு உணவு உடை மதம் வழிபாடு இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய உரிமை அவன் அடிப்படை உரிமை அதுக்கெல்லாம் சேர்த்து தான் சுதந்திரம்ங்கிற சொல் நீ மூணு குழந்தை பெற்றுக்கணும் நம்ம பெற்றுக்கணுமா சோரி நீ முடிவேன் குப்பம் போடுவாங்க படிப்பு யார் கொடுப்பா கல்வியை முதலாளிக்கு வித்துட்ட மருத்துவத்தை முதலாளிக்கு வித்துட்ட மின் உற்பத்தி விநியோகத்தை முதலாளிக்கு வித்துட்ட சாலை கூடுதல் பராமரித்தல முதலாளி வித்துட்ட எல்லாத்தையும் வித்துட்ட ராணுவத்தையும் வித்துட்ட நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துச்சு ஏர்போர்ட்டு போர்ட்டு எல்லாம் தனியாருக்கு போயிடுச்சு என்ன இருக்கு இதில் மூணு பிள்ளை பெற்று யார் வளர்ப்பா யார் வளப்பா நாம் இருவர் நமக்கு இருவர் கொண்டு வந்த அப்ப கொண்டு வரும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க எல்லாம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொல்ல போது என்ன பண்ணீங்க இஸ்லாம் இருக்கிறோர் அதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டு சொல்லணும் அதுக்கு அதுக்கு தனி சட்டம் வந்தாலும் வரும் இந்துக்கள் மட்டும் மூணு பிள்ளை எல்லாம் ஒரு பிரச்சனை போயிட்டு குடியிருக்க வீடு இல்லாம சும்மா ஒரு தார் கட்டி தூங்கிட்டு இருக்கேன் மூணு பிள்ளை சொன்னா பெணுமா நாடெங்களும் மது கணக்கில்லாத போதை பொருள் அவை வந்து பைத்தியம் மாதிரி இதில் மூணு பிள்ளை பெருன்னா திரண்டு இருந்தால் தானே பெறுவேன் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கே பெரும் போராட்டம் போராட்டிக்கிட்டு இருக்கான் மக்கள் ஒரு போ படி படி படிக்க போனால் அது முதலாளி கணக்கால் லாபமாக இருக்குது அங்கே போனால் பத்து லட்சம் சீட்டுக்கு இருபது லட்சம் சீட்டுக்கு எல்லாம் டாக்டருக்கு படிங்கிறீங்க சொல்லுங்க நீட்டு வந்தால் இந்த மருத்துவ கல்வியில் நடக்கிற கொள்ளை தடுக்கப்படும் சொன்னாங்க அதுதானே சொன்னாங்க இப்போ ஒரு மருத்துவ சீட்டுக்கு எவ்வளோ சொல்லுவோம் முப்பத்தோரு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அஞ்சு வருஷம் ஒன்றரை கோடி தேவை யார் கொடுப்பான் நீங்க உடுப்பில இந்த கொடுப்பானா ஒரு பாய்த்திக்கார கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டு தவிக்கணும் இதுல மூணு பிள்ளை பெருணு என்னது இந்துவா பிறவா இஸ்லாமிய பிறவா இல்ல கிறிஸ்தவனா பிறவா கேட்டு சொல்லுங்க அவர்கிட்ட ஐயா இந்துக்கள் இஸ்லாமியரும் இந்த கிறிஸ்தவரும் மூணு மூணு புள்ள பெறலாமா அப்படின்னு கேளுங்களேன் ஆஹ் பெறலாம்

இலங்கையிலையும் பங்களாதேஷிலையும் இந்த கலவரம் வரும்போது இந்த நாடு எச்சரிச்சிருக்கணும் அது உன்னுடைய ஒரு ஸ்டேட் அளவு அந்த அளவு இது அப்படி இல்ல இது ஒரு துணை கண்டம் இதுல அந்த மாதிரி பிரச்சனை வந்தா